வேலூரில் கேட்பாரற்று கிடந்த செல்போனை காவல் நிலையத்தில் ஒப்படைத்த முதியவர். முதியவரின் நேர்மையை பாராட்டி கௌரவப்படுத்திய உதவி ஆய்வாளர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த பனமடங்கி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் லத்தேரி பனமடங்கி சாலையில் லத்தேரி பகுதியைச் சேர்ந்த ராமன் என்பவர் அவ்வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது கேட்பாரற்ற செல்போன் ஒன்று கீழே கிடந்துள்ளது. இதனையடுத்து அவர் உடனடியாக அருகில் உள்ள பனமடங்கி காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளர் ஜெயந்தி அவர்களிடம் ஒப்படைத்தார். செல்போனை பெற்றுக்கொண்ட உதவி ஆய்வாளர் ஜெயந்தி உடனடியாக அது யாருடைய செல்போன், எப்போது தொலைந்தது என விசாரணை மேற்கொண்டார். மேற்கொண்ட விசாரணையில் அந்த செல்போன் லத்தேரி கொள்ளைமேடு பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவருக்கு சொந்தமானது என கண்டறிந்து அவரை காவல் நிலையம் வரவழைத்து தொலைந்த செல்போனை ராஜேந்திரனிடம் ஒப்படைத்தனர். மேலும் கேட்பாரற்று கிடந்த செல்போனை எடுத்துக்கொண்டு வந்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த லத்தேரியை சேர்ந்த ராமன் என்பவரின் நேர்மையை பாராட்டி பனமடங்கி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஜெயந்தி அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து கௌரவப்படுத்தினார்.